ஹாய் மக்களே, இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது செங்கரும்பண்டா நினைக்கிறீங்க? இல்லை, இது ஒரு மாட்டு தீவன புல். இந்த புல்லுக்கு பெயர் Australian Red நேப்பியர், அதாவது ஹைபிரிட் ரெட் நேப்பியர்னு சொல்லினா. இது மற்ற புல்லுகளை மாதிரி நாங்கள் இதுவரை காலம் பார்த்தது வந்து பச்சை கலராக இருக்கும். இது வந்து சிகத்த கலரில் இருக்குது, அதனால ரெட் நேப்பியர்னு சொல்கிறாங்க. சரி, இந்த புல்லை வந்து என்னென்னது பயன்படுத்தலாம், என்ன இதில் பிரயோசனம் இருக்குது, இலங்கையில் இதன் முக்கியத்துவம் எப்படி இருக்குது, மற்றது இதை பண்ணையாளர்கள் எப்படி விரும்பினோம் என்றதை பற்றி தான் எங்களோட இந்த காணொளி இருக்க போகுது. அதில் முக்கியமாக என்னன்னு சொன்னால், நானே ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன், இந்த ரெட் நேப்பியர் புல்லை வந்து குறிப்பிட்ட ஒரு சில இடங்கள்ல தான் இலங்கையில் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. நாங்களும் இந்த புல்லை வாங்கி பயிரிட்டு இருக்கிறோம். என்னோட தம்பி தான் இந்த Australian Red நேப்பியரை பராமரித்து கொண்டு வாரான். அப்போ அவன்கிட்ட வந்து நாங்கள் ஒரு சில கேள்விகளை கேட்டு பார்ப்போம். சிலருக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த Australian Red நேப்பியர் என்ன செய்யலாம், இதால் கொடுக்குற பலன் என்ன, மாட்டுக்கு எவ்வளவு பால் கறவையை அதிகரிக்க முடியும் என்றெல்லாம் தெரிஞ்சிருக்கும். நீங்கள் அதுகளை எனக்கு இந்த கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அவனுக்கும் இந்த ரெட் நேப்பியர் புது ஒரு செய்கை தான். அதால் நாங்கள் இதை ஒரு பயிர்ச்செய்கையாக விட இதை நாங்கள் உற்பத்தியை பெருக்கிற ஒரு நடவடிக்கையில தான் இந்த இதை பயிரிட்டு இருக்கிறோம். அவன்கிட்டையும் கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். இனி வருகிற காணொலியில வந்து நான் இதை ஆட் பண்ணுறேன் உங்களுக்கு. இந்த ஆஸ்திரேலியன் ஹைபிரிட் ரெட் நேப்பியரை என்ன செய்ய போறான், இதால் என்ன பலன் கிடைக்குன்றதை அவன் உங்களுக்கு சொல்லுவான். இன்றைக்கு நான் இப்போ உங்களுக்கு காட்டின இந்த புல்லு வந்து என்னோட தம்பி தான் பயிர் செய்து கொண்டு வரான். எங்கள்கிட்ட கொஞ்சம் மாடும் இருக்குது. இந்த புல்லை பற்றி கேட்டு பார்ப்போம் அவன்கிட்டயே. உங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த பச்சை புல்லை பற்றி தெரிஞ்சிருக்கும். ஆனால் வந்து இப்படி ரெட் கலரில் கரும்பு மாதிரி எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. கூட பண்ணையாளர்களுக்கு சில வேளை தெரிஞ்சிருக்க கூடும். சரி, இவனையே கேட்போம், இந்த புல்லுன்ற பேர் என்னடா?
Australian hybrid red Napier.
ஆஹா, இந்த புல்லு வந்து எப்படி வளமையா நாங்க பச்சை புல்லு இந்த மாட்டுக்கு போடுற புல்லு நடுற மாதிரி நடுறதா, இல்ல அதுக்கு வேற என்ன ஸ்பெஷல் இருக்கா?
இந்த புல் சுகர் தன்மை உள்ள புல். அதனால் மாடு, ஆடு, கோழி இதுகளெல்லாம் விரும்பி தின்னும். சத்தும் அதிகம் காணப்படுகின்றவையால் இந்த புல்லை நாங்கள் பயிரிட்டு வருகின்றோம். இது அதிக விளைச்சலும் தரக்கூடிய புல்.
உற்பத்தி ஏன்னு சொன்னா எனக்கே தெரியும், இந்த புல்லு வாங்கிக்கல சரியா விலை காசு கொடுத்து தான் வாங்கினாங்க. நாங்க ஒரு 100 புல்லு வாங்கி வச்சாங்க. இப்ப இதை வந்து அவன் கொஞ்சம் பயிரிட்டு கொஞ்சம் பெரிய அளவுல வந்திருக்குது. அதோட வந்து இந்த புல்லு வந்து நட்டு எவ்வளவு நாளைக்கு பிறகு நாங்க இதை பயன்படுத்திக் கொள்ளலாம்?
இது நாங்கள் மாட்டுக்கு அறுவடை செய்து போடுவதென்றால் 6 மாதத்துக்கு பிறகு அறுவடை செய்யலாம். விதைக்கு எடுப்பதென்றால் 8 மாதத்துக்கு மேலே வேணும்.
இப்போ எங்களுக்கு வந்து இந்த புல்லு கொஞ்சம் தான் நாங்கள் வச்சபடியா எங்களுக்கு இது பெரும்பாலும் விதைக்கு தான் தேவையொழிய மாட்டுக்கு கொஞ்சம் காணும் எங்கள்கிட்ட. மற்ற க்ரீன் கிராஸும் சூப்பர் நேப்பியர்களும் இருக்கிறபடியாக இந்த புல்லு வந்து விதைக்கு தான் விட போகிறோம். இன்னும் எத்தனை மாதத்தில் இது விதைக்கு தயாராகும்?
இன்னும் ஒரு 2 மாதங்கள் தயாராகும்.
2 மாதத்தில் தயாராயிருமா?
ஓ,
அதுக்கு பிறகு நீங்கள் இதை முற்று முழுதா ஃபுல்லாக வெட்டுவீங்களா, இல்லாட்டி அரைவாசி இடையோட வெட்டி அப்படின்னு கொடுக்குறதா?
முற்று முழுதாக புல்லாக வெட்டி கருணைகளாக வெட்டணும், துண்டு துண்டாக வெட்டி அதை பதிவு வைக்கிறது எல்லாத்துக்கும்.
ஆஹா, நிலத்தில் பதி வைக்கிறது.
ஓ
இதை வந்து இப்போ இந்த புல்லை போடுறதால மாடு பால் கூட திரும்ப நினைக்கிறீங்களா?
ஓ சுகர் தன்மை அதிகமாக இருப்பதனால் மாடு விரும்பி தின்னும். அதனால் பால் தன்மை அதிகரிக்கும்.
இந்த புல்லு இவ்வளவு தான் போடணும் மாட்டுக்கண்டு அப்படி எதுவும் இருக்குதா, இல்லாட்டி எவ்வளவு நாங்கள் கொடுக்கலாமா?
எவ்வளவும் கொடுக்கலாம், அது விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தின்ற அளவுக்கு நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கலாம்.
ஆஹா,
சத்து தன்மை அதிகரிக்கும் அதுக்கு.
இந்த அளவு தான் மாட்டுக்கு ஒரு நாளை புல்லு கொடுக்கணும் அப்படி எல்லாம் இல்லை.
அப்படி எந்த அளவு இல்லை.
சரி சரி. மற்றது என்னன்னு சொன்னால் இப்போ இது வந்து இந்த நடுகை வந்து இது குறைவு. இந்த Australian Red நேப்பியரை வந்து மற்ற புல்லோட ஒப்படைக்கல நல்ல மண்டம் நினைக்கிறீங்களா, இல்லை அதே அளவு தான் பயன் இதில் கிடைக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
மற்ற புல்களை விட இது கொஞ்சம் நல்ல, ஏனென்றால் அதிகளவான விளைச்சலை தரக்கூடியது. தொகை ஒரு அடியில் நியாயமான இட வெட்டலாம், அதுகளை மாதிரி இல்லாமல் இதை வித்தியாசமான முறையில் இதை பராமரித்தால் நல்ல லாபம் கிடைக்கும் இந்த புல்.
இந்த புல்லுன்ற சராசரி உயரம் இப்போ பார்க்கவே நல்ல உயரமாக இருக்குது. கிட்டத்தட்ட நான் ஒரு 10-15 அடி தான் நினைக்கிறேன், அப்படி தான் வரும் போல நடக்குது. மற்ற புல்லுகள் பச்சை புல்லை விட இதுன்ற உயரம் கொஞ்சம் கூடவா இருக்கு.
ஓ, இது 15 அடி உயரத்துக்கு மேலே வளரக்கூடிய புல். அது 15 அடி உயரத்துக்கு நாங்கள் கருணைக்குரிய விதை தான் அவ்வளோ உயரத்துக்கு வளரும். மாட்டுக்கு புல் வெட்டி போட வேண்டிய தீவனம் அந்த உயரத்துக்கு விட வேண்டிய அவசியம் இல்லை.
சரி மக்களே, உங்களுக்கு இந்த Australian Red நேப்பியரை பற்றி பிறகு அப்டேட் பண்ணுறேன். இது இன்னும் இன்னும் இதில் என்ன பலன் இருக்குது, இதை எப்படி நீங்கள் வாங்கலாம், இது எங்கெங்கே கிடைக்கும் என்ற அப்டேட்டை உங்களுக்கு நான் பிறகு தாரேன். Thank you so much.